தினமும் காப்பியோட இதை ஒரு ஸ்பூன் கலந்து குடிச்சா தொப்பை குறையும். நம்ம அனைவருமே விரும்பி குடிக்கிறது தான் காஃபி. சில பேருக்கு காலையில் எழுந்ததும் காப்பி குடிச்சாதான் மற்ற வேலையே ஓடும். காப்பிங்கிறது நம்ம உடம்போட ஆற்றலை உடனடியாக அதிகரிக்குது. காப்பியை விரும்பி சாப்பிட்றவங்களுக்கு தொப்பை இருந்ததுன்னா அந்த காப்பியை கொண்டே தொப்பையை குறைக்கிறதுக்கான வழியை தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். சரி, இதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு பார்க்கலாம். பட்டை. பட்டையில் ஏராளமான மருத்துவ குணம் இருக்குது. முக்கியமாக இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், அப்புறம் ப்ரீராடிக்கலோட தாக்கத்தை குறைக்கிற பண்புகள் எல்லாம் அதிகம். அது மட்டும் இல்லாமல் இது சர்க்கரையோட அளவை குறைக்கவும் உதவுது. குறிப்பாக பட்டை உடம்புல உள்ள சர்க்கரையை உடைச்சி ஆற்றலாக்கிறதுனால கொழுப்புகளாக அது உடம்புல படிவுறதை தடுக்குது. தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெயும் தொப்பையை குறைக்க உதவும். அதுவும் தேங்காய் எண்ணெயில் உடம்போட மெட்டபாலிசத்தை அதிகரிக்கிற சக்தியும் கொழுப்புகளை கரைக்கும் சக்தியும் அதிகமாக இருக்குது. தேன். தேனில் உள்ள அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் உடம்புல தேங்கி இருக்கிற கொழுப்புகளை எளிதாக கரைக்குது. தேன் அரை கப்பு, தேங்காய் எண்ணெய் ஒரு 3/4 கப்பு, பட்டைத்தூள் ஒரு ஸ்பூன், கொக்கோ பவுடர் ஒரு ஸ்பூன். இதை எப்படி தயாரிக்கிறது அப்படின்னு இப்போ பார்க்கலாம். 4 பொருளையும் நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிக்கணும். அதுக்கப்புறமா அப்பப்போ பயன்படுத்திக்கிற மாதிரி காற்று புகாத கண்ணாடி ஜாரில் போட்டு மூடி வச்சுக்கணும். தினமும் காப்பி குடிக்கிறப்ப இந்த தயாரித்து வச்சிருக்கிற அந்த கலவையிலேருந்து ஒரு ஸ்பூன் மட்டும் எடுத்து காப்பியோட சேர்த்து நல்லா கலக்கிட்டு பிறகு குடிக்கணும். இவ்வாறு தினமும் செய்யும்போது நம்ம உடம்புல தேங்கி இருக்கிற கொழுப்புகளும் தொப்பையும் படிப்படியாக குறையும். இது போல தகவல்களை பெற மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் செய்ய மறக்காதீங்க.